நான் உயிர்களை ரொம்ப நேசிப்பேன். எந்த உயிரும் கொல்லக்கூடாது, பாதிக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். வாழ்கிறது எல்லா உயிரோட உரிமை.
இவங்க ஆடியோல பேசுற டோனு, இவங்க வீடியோல உட்காந்து பேசுற டோனு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா 20-30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து தான் பேசுறாங்க. எந்த விஷயத்தை நம்ம எப்படி டெலிவர் பண்ணணும், எப்படி வந்து நாம சிக்காம திசை திருப்பணும் அப்படிங்கிற.
ஒரு வழக்கை எப்படி திசை திருப்புறது?
ஈவன் என் ஸ்டூடெண்ட்ஸ் கூட தெரியும்.
உன் ஸ்டூடெண்ட்ஸ்ட்ட என்னம்மா நாங்க கேட்கறது? உங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏற்கனவே வந்து உங்க மேல கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க, இவங்களை இங்க இருந்து மாத்துங்க, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு கதறிருக்காங்க உங்க ஸ்டூடெண்ட்ஸ். நிக்கிதா வந்து இப்போ இந்த ஆடியோல அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, என் கேள்வி என்னன்னா, உன்னோட கேஸ்க்கும் இந்த ஆடியோவுக்கும் என்ன சம்பந்தம்?
ஷா அவர்கள் சேர்மன் போக்சோ சட்டத்தில் உள்ள போனார் இல்லையா?
போக்சோ ஆக்ட்ல சிக்குனதும் யாருன்னு பாத்தீங்கன்னா அதுவும் பிஜேபியோட நிர்வாகி தான், பொருளாதார பிரிவு நிர்வாகியாம்.
பிஜேபி.
எங்க இருந்தா இப்படி பிடிச்சிட்டு வரீங்க? அண்ணாமலையை ஃபாலோ பண்ற இந்த நிக்கிதா, இவங்க ரெண்டு பேரும் அங்க நின்னதே இந்த முருகன் மாநாட்டுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா,
அன்னைக்கு திருமங்கலம் ராஜராஜன் டிஎஸ்பி பயங்கரமான ஹராஸ்மெண்ட் பண்ணாரு. 2004 இருந்த எஸ்பி கோயம்புத்தூர், எஸ்பி புதுக்கோட்டை, நீங்க அதெல்லாம் ஆய்வு பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும்.
3 மாவட்ட எஸ்பிகள் இவங்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்காங்கன்னா அப்போ இவங்களுக்கு அந்த நெட்வொர்க் எவ்வளவு பெரிய நெட்வொர்க்கா இருந்திருக்கு, அப்போ இவங்க எங்கெங்க பணம் கொடுத்து வாங்கல் அப்புறமா தொடர்புகள் உருவாக்கி வச்சிருப்பாங்க நினைச்சு பார்த்தாலே மலைப்பாக இருக்கிறது. பணத்திற்காக மட்டுமே அது நடக்காது, இவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் இருக்குது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சதீஷ் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
திருப்புவனம் அஜித்குமார் வழக்கை வந்து நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து அப்டேட் என்ன அப்படின்றத நம்ம மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய அப்டேட் வந்திருக்குது. அதுல மிக முக்கியமானது, அந்த அம்மா நிகிதா அவர்கள் ஒரு ஆடியோ போட்டுருக்கிறாங்க. அழுது கண்ணீர் வடித்து ரொம்ப துயரத்தோட வந்து சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்கிறீங்க? அதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குதா?
இவங்க ஆடியோல பேசுற டோனு, இவங்க வீடியோல உட்காந்து பேசுற டோனு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 20-30 வந்து எக்ஸ்பீரியன்ஸ், 20-30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து தான் பேசுறாங்க. எந்த விஷயத்தை நம்ம எப்படி டெலிவர் பண்ணணும், எப்படி வந்து நாம சிக்காம திசை திருப்பணும் அப்படிங்கிறது.
ஒரு வழக்கை எப்படி திசை திருப்புறது?
ஏன்னா இந்த ஆடியோல வந்து ரொம்ப நேக்கா வந்து என்ன சொல்றது தசை திருப்பி இருக்கிறாங்க.
சொசைட்டி சரக்கு.
எடுத்து போட்ட ஒரு வீடியோ வந்து இப்போ வந்து ட்ரைப்ஸ் தமிழ்நாடு இன்னும் அதிகமாக வெளியில வந்து இன்னைக்கு வந்து நியூஸ் கார்டு எல்லாம் இதுதான், பாரதிய ஜனதா கட்சியுடன் நிகிதாவுக்கு தொடர்பு, இல்லை பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளர். அதாவது தமிழ்நாட்டில் எந்த ஒரு மோசமான ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும், அது கலவரமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு குழந்தை மீதான ஒரு பாலியல் பிரச்சனை செய்தவர்கள் இந்த போக்சாக்கில் வர்றதவங்க இருந்தாலும் சரி, இல்லை வேற கொலை, கொள்ளை, கிட்னாப்பு, மாஃபியா, அந்த ட்ரக் மாஃபியா, நீங்கள் எதை எடுத்தாலும், இல்லை தனக்குத்தானே குண்டு வைத்தல், தனக்குத்தானே அருவாளெல்லாம் வெட்டிக்கிறது, இப்படி எந்த கேஸும் நீங்கள் ஒரு ஃப்ராடு கேஸ் எதை எடுத்தாலுமே நம்மளோட தமிழ்நாட்டு மக்களோட ஒரு முக்கியமான கேள்வி, இதுல வந்து அவன் வந்து சங்கியா இருப்பானான்னு செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இருக்கும்.
எதுக்கும் ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க.
கடைசியில பார்த்தா இந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னா கோயில்ல வேலை பார்க்குற யாரும் அங்கே சங்கியா இல்லை. கோயில்ல வேலை பார்த்த அந்த தம்பி ajith வந்து சங்கியா இல்லை. அவங்களோட அம்மா மாவு ஆட்டி வளர்த்தாங்க, அவங்க யாருமே சங்கியா இல்லை. இயல்பாக கடவுளை கும்பிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனா இத்தனை செயலுக்கும் ஒரு சூத்திரமான ஒரு முக்கியமான ஒரு புள்ளி இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த நிகிதாங்கிற புள்ளி. இந்த பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்பட்டமான சங்கியா வந்து இன்னைக்கு வந்து அம்பலமாயிருக்கிறாங்க. இந்த சங்கீத்தனத்துக்கு வந்து ஒரு எல்லையே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு. அதுலயும் இவங்க யாரை தூக்கி வச்சு போன
இவ்வளவு ஃப்ராடா இருக்கிறாங்களே இவங்க எப்படி பிஜேபியில இல்ல?
அதனாலதான் சொல்றேன், இவ்வளவு ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காங்கன்னா இவங்க சங்கியா தான் இருக்கணும்ட்டு. அது மட்டும் தான் பேலன்ஸா இருந்தது. நம்ம நிறைய பேர்கிட்ட பேசும்பொழுதும் இதுதான் சொன்னாங்க, அந்த ஐடியை தேடி பார்க்கணும்னு. நம்ம தேடி பார்க்கல, சவுத் சரக்குங்கிற சேனல் எடுத்து விட்டாங்க. அதை இன்னும் விரிவாக ட்ரைப்ஸ் தமிழ் வந்து பதிவு பண்ணிருச்சு. இப்போ நாமளும் அதை பதிவு பண்றோம். அவரோட ஃபேஸ்புக் போஸ்ட்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா தானே தலைவன், தங்க தலைவன், என் மக்கள் என் அப்படின்னு மக்கள் எல்லாம் ஏமாற்றி வந்த அண்ணாமலையோட தீவிர பக்தனாக, தீவிர ரசிகராக, தீவிர தொண்டனராக வந்து இந்த நிகிதா வந்து அதுல வந்து போஸ்ட் எல்லாம் போஸ்ட் போட்டிருக்காங்க. அது ஏகப்பட்ட போஸ்ட், ஒவ்வொரு போஸ்ட்டும் ஸ்க்ரோல்ல வரும், நீங்க பாத்துக்கோங்க. எனக்கு ஒவ்வொன்றா படிக்கணும்னா எனக்கு வந்து மன கிளேசமா இருக்குதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்குது. அவ்வளவு அருவருப்பான ஒரு என்ன சொல்றது செயலாக அதை நான் பார்க்க வேண்டியதுக்கு. ஒரு ப்ரொஃபஸரா இருக்கிறாங்க, இவர்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. இந்த ப்ரொஃபஸர் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸை எப்படி வழி நடத்துவாங்க?
இத்தனைக்கும் சயின்ஸ் ப்ரொஃபஸர்,
ஆமா, பக்தரா இருக்கிறது பிரச்சனை கிடையாதுங்க. நீங்க ஒரு கடவுளை நம்புறீங்க, ஒரு நம்பிக்கை வச்சிருக்கீங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனா இவங்க வந்து என்ன சொல்றது
இங்க ஒரு ஃப்ராடா இருக்கிறீங்கிறது தான் பிரச்சனை.
பிரச்சனை. அது வந்து இவங்க ஒரு பாட்டனி ஹெச்ஓடி வேற. சொல்ல போனா இவங்க வேலை பார்க்குற அந்த கல்லூரியோட பேர் வந்து MV Muthiah அரசு மகளிர் கலைக்கல்லூரி கோயம்புத்தூர்ல இருக்கு. இதுல இவங்க பாட்னியில வந்து ஹெச்ஓடியாக இருந்திருக்காங்க, இல்ல துணைத் தலைவராக இருந்திருக்காங்க. இவங்க மேல மாணவிகள் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. என்ன கேஸ் கொடுத்துருக்காங்கன்னா, தகாத வார்த்தைகளை திட்டுறாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க அப்படின்னு. இதெல்லாம் எப்படியே இருக்கட்டும், அப்படியே நீங்க கேட்ட கேள்விக்கு வரேன். ஆடியோ, இந்த ஆடியோல நீங்க கேட்டீங்கன்னா என் ஸ்டூடெண்ட்ஸ்டே கூட கேட்டு பாருங்க அப்படின்னு. உன் ஸ்டூடெண்ட்ஸ்டே என்னமா நாங்க கேட்கறது, உங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏற்கனவே வந்து உங்க மேல கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க, இவங்களை இங்க இருந்து மாத்துங்க, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு கதறிருக்காங்க உங்க ஸ்டூடெண்ட்ஸ். அப்போ இந்த ஆடியோ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு என்னன்னா, ஒரு பெண்ணின் போராட்ட கதை. ஒரு பெண்ணாக இருந்துட்டு இந்த உலகத்தை வாழ்றது வந்து எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அப்படின்னு வந்து.
அதுலயும் வந்து கண்ணீர் வரக்கூடிய கதைகளை சொல்றாங்க. அவங்க வந்து நாங்க வந்து சிங்கிளா இருக்கிறேன், எங்க அம்மாவை நான் தான் பராமரிக்கிறேன், அவங்களுக்கு வயசாயிருச்சு.
ஆமா, அவங்க சிங்கிளா இருக்காங்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் தெரியுமா? சிங்கிளா இருக்கவங்களாம் சாபம் விடுவான். அவங்க சிங்கிளா இல்லை, அவன் எத்தனையோ கல்யாணங்கள் செய்து ஏமாற்றி விட்டு வந்திருக்கார் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து வரிசையா வந்து வரிசை கட்டி நிற்கிற ஆட்களோட சாட்சிகள் சொல்லுது.
திருமாறன்ஜியே வந்து 4-5 சொல்றாரு.
ஆமா, ஒரு பெண்ணை வந்து சோசியல் மீடியால நீங்க இப்படி போட்டு வறுத்து இருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு வந்து அதுல உடன்பாடே இல்லை. எந்த பெண்ணையும் நீங்க கண்ணிய குறைவா நீங்க பேசவே வேண்டாம். ஒரு பெண்ணு உங்களுக்கு எதிரான கருத்துக்கள் வச்சிருக்காங்க, ஒரு பெண்ணு சங்கியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி குற்றம் கிடையாது.
நீ 5-6 திருமணம் தான் பண்ணது கூட நமக்கு குற்றம் கிடையாது.
ஆனால் நீ எப்படி, அதாவது திருமாறன்ஜியை வந்து நீங்க வந்து ஏமாத்தி ஒரே நாள்ல வந்து என்ன சொல்றது, வரதட்சணை கொடுமை அப்படின்னு கேஸ் கொடுத்து அவர் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக என்ன சொல்றது படாத பாடுபட்டிருக்காரு. ஒரு வருஷம் அலைக்கழிக்கப்பட்டிருக்காரு.
அது இல்லாம 10 லட்ச ரூபா.
20 லட்சம் ரூபாய் செட்டில் பண்ணியிருக்காரு. இதுல ஒரு முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னா, ரொம்ப முக்கியமா கவனிக்கப்படக்கூடியதுன்னா, இந்த ஆடியோலையும் சரி திருமாறன் பேசுனதும் சரி ரெண்டுமே கனெக்ட் ஆகிற ஒரு இடம் என்ன இடம் அப்படின்னா, அவர் வந்து ஒரு 26 வருஷத்துக்கு அப்புறம் இந்த விஷயத்தை வந்து தைரியமா வந்து பப்ளிக்ல பேசுறாரு. அது பேசும்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, அன்றைய காலகட்டத்துல எனக்கு வந்து 3 மாவட்ட எஸ்பி கிட்ட இருந்து மிரட்டல் வந்தது அப்படிங்கிற. 3 மாவட்ட எஸ்பிகள் வந்து என்னை நெருக்கடி கொடுத்தாங்க அப்படிங்காங்க. எங்க ஒரு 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 மேடம்க்கு வந்து
புதுக்கோட்டை எஸ்பி, மதுரை எஸ்பி.
ஒரு எஸ்பியோட ஒரு போலீஸ் இன்ஃபுளுன்ஸ் இருக்கலாம். 3 மாவட்ட எஸ்பிகள் இவங்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்காங்கன்னா அப்போ இவங்களுக்கு அந்த நெட்வொர்க் எவ்வளவு பெரிய நெட்வொர்க்கா இருந்திருக்கு. அப்போ இவங்க எங்கெங்க பணம் கொடுத்து வாங்கல் அப்புறமா தொடர்புகள் உருவாக்கி வச்சிருப்பாங்க நினைச்சு பார்த்தாலே மலைப்பாக இருக்கிறது. இதெல்லாம் நான் யோசிச்சு பார்க்கும்போது இது வெறும் பணத்திற்காக மட்டுமே அது நடக்காது, இவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த ஃபார்வர்ட் பிளாக்கா அந்த கட்சியை தொடங்கின அந்த திருமாறன் அப்படிங்கிறது அவரே பெரிய சங்கி. அதே வந்து பெரிய என்ன சொல்ற அண்டா உருட்டி, அந்த அண்டா உருட்டியை சுருட்டி விபூதி அடிச்சிருக்காங்க இந்த அம்மா அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அதையும் பேசுறதுக்கு அவருக்கு இப்பதான் நேரம் வந்திருக்குது.
இப்பதான் பேசுறாரு. அவர் பேசும்போது அவருக்கும் கண்ணீர் வர பாக்குது. ஏன்னா எவ்வளவு பெரிய மன உளைச்சல் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஒரு அவர் சங்கி தான்.
அதை விமர்சனம் அது வேற.
இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் சங்கி தான். ஆனா அந்த அவர் பாதிக்கப்பட்டாருங்கும் போது நம்ம பாதிக்கப்பட்டவருக்காக தான் பேச வேண்டியிருக்குது. இந்த அம்மா வந்து சங்கி தான். சங்கி இல்லைன்னா கூட நீங்க இதை ஏமாத்தினாலும் நம்ம இதே கேள்விதான் கேட்போம். பெண்ணோ ஆணோ இன்னொருத்தர் வாழ்க்கையை நீங்க சீரழிச்சு நீங்க பணம் சேர்க்கறது, புகழ் சேர்க்கறது, இல்ல அவங்க வாழ்க்கையை நிர்மூலமாக்குறது வந்து எப்படி ஏத்துக்கிட முடியும்?
இல்ல அது மட்டும் இல்ல, இவங்களுடைய இயல்பு என்னன்னா பிறருடைய வாழ்க்கையை குடியை கெடுத்து தான் இவங்க எல்லா வகையிலையும் சம்பாதிக்கிறாங்க.
ஆமா, புதுக்கோட்டை மதுரை எஸ்பி அந்த நேரத்துல யாருன்னு கொஞ்சம் தேடி எடுத்து கண்டுபிடிச்சா அவங்க இப்ப என்ன கண்டிஷன்ல இருக்காங்க, எந்த ரேஞ்சில் இருக்காங்க. ஏன்னா அப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு சின்ன ரேங்க்ல இருப்பார், ஒரு டிஎஸ்பி ரேங்க்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த மானாமதுரை டிஎஸ்பி இன்னைக்கு டிஎஸ்பியா இருக்காரு. இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா அவர் எஸ்பியாக எங்க பதவி உயர்வு பெற்று அங்க இருக்கலாம். ஒரு டிஎஸ்பிக்கு இருக்கிற பவருக்கும் எஸ்பி பவருக்கும் ஒரு நிறைய வித்தியாசம் இருக்கும். இவங்க அந்த தொடர்பை விட போறது இல்லை. ஏன்னா இவங்களுக்கு அவங்களோட தேவை இருக்கதானே செய்யும்.
இருக்கும் இருக்கும் அப்படித்தானே.
இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, இந்த எஸ்பிகளுக்கு இவங்களோட தேவை என்ன? எத்தனை அடிப்படையில இந்த எஸ்பிகள் வந்து இவரோட கான்டாக்டர்கள் இருந்தாங்க? இந்த போலீசார்கள் இல்ல இன்னும் எதிர நீங்க இந்த ஒரு வெறும் போலீஸ்னு மட்டும் இல்ல, இவங்க வந்து 3 இடத்துல வந்து என்ன சொல்றது ஏமாத்துவாள் பண்றாங்க. ஒண்ணு படிக்கிற காலேஜில், சரி கற்றுக் கொடுக்குற காலேஜில், ரெண்டாவது திருமண வாழ்க்கையில, மூணாவது இந்த மாதிரி வெளியில போன இடத்துல வந்து தன்னுடைய அதிகார எல்லைக்கு மீறி ஒரு இடத்துல ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. அதுதான் அஜித்குமார் கொலை.
ஆமா, இன்னொன்னு பணம் வாங்கி ஏமாத்துறதுங்கிறது ரொம்ப கேஷுவலா, அரசு வேலை வாங்கி தரேன், அரசு வேலை தரேன்.
கேஷுவலா அவங்க அது அவர்களுக்கு வந்து காலையில டீ போட்டு குடிக்கிற மாதிரி அவங்க வந்து ஊர்ல இருக்க முதற்கொண்டு என்ன சொல்றது, தெரிஞ்சவன் அறிஞ்சவன் எல்லாம் சொந்த சாதிக்காரனே பார்த்து மொட்டை அடிச்சு விட்டுருக்குறாங்க. ஸோ இந்த அம்மா வந்து நீங்க எந்த ஆங்கிள் பார்த்தாலும் வந்து அவங்களுடைய ஆடியோ வாய்ஸ் நீங்க கேட்டீங்க அப்படின்னா பாவமா உச்சி கொட்ட தோணும். நீங்க இந்த இன்டர்வியூ எதுவும் பார்க்காதீங்க, இந்த நியூஸ் சேனல்ஸ் எதுவுமே பார்க்காதீங்க. நீங்க பார்க்காம அந்த ஆடியோ மட்டும் கேட்டீங்கன்னா ஒரு பாவம், ஒரு பொண்ணு வந்து, ஆமா, ஒரு தாய் அவங்க தள்ளு வண்டியில வச்சுட்டு தள்ளிட்டு போறாங்க.
ஐயோ பாவம், ரெண்டு பெண்கள் கடந்து அவஸ்தைப்படுறாங்களே.
அந்த அந்த அம்மாவை பிடிச்சி நான் பாடுபடுத்துறீங்களான்னு. ஒருவேளை அஜித்குமார் கொலை செய்யப்படாமல் வெறும் மாவு கட்டு மட்டும் போடப்பட்டு போயிருந்தால் நாம இதே நேரத்துல இருந்து என்னதுமா பண்ணிட்டு இருப்போம்? ஒரு பெண்ணோட ஒரு வயதான அம்மாட்ட இருந்து நகை அடிக்க பார்த்தலாடா, உனக்கு மாவு கட்டு போட்டு விட்டாங்க சரிதான்டா அப்படின்னு நாம இன்னைக்கு உட்காந்து பேசிட்டு இருந்திருப்போம், இல்லை சோசியல் மீடியாவில் எழுதிட்டு இருப்போம். இது நாமளும் நம்மளை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய நேரம் இது. சும்மா எதற்கெடுத்தாலும் போலீஸ் புருட்டாலிட்டியை வந்து தகுந்த நீதி அப்படின்னு உடனடி தீர்வு நோக்கி நம்ம பாயிரோம்ல, அதெல்லாம் இப்போ நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு, ரியலைஸ் பண்ண வேண்டியிருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு அஜித்குமார் கொலை செய்யப்பட போய் தான் நம்ம இன்னைக்கு இவ்வளவு ஆவேசமா நிகிதா மேல பேசிட்டு இருக்கோம். அப்ப நிகிதாவுக்கும் குற்றம் வந்து நிரூபிக்கப்படல. ஆனால் ஓகே, ஓரளவுக்கு இவ்வளவு புகார் வருதுங்க போய் நம்ம துணிந்து நிகிதாவை பத்தி பேசுறோம்.
ஆனா புகார், இவ்வளவு புகார் வருது,
நிகிதா வந்து இப்போ இந்த ஆடியோல அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்படி இந்த விஷயத்தை டைவர்ட் பண்றாங்க. தன்னுடைய சொந்த கதையை சொன்னாங்களா, சொந்த கதையை சொல்லி முடிச்சுட்டு நீட்டா திமுகல இருந்து சண்முகம் அப்படிங்கிற ஒன்றிய செயலாளரை அப்படியே லைன்ல இழுத்துட்டு வராங்க. அவங்களையும் அப்புறமா பிஜேபியோட சா அப்படிங்கிற ஒருத்தரையும் உள்ள இழுத்துட்டு வராங்க. இந்த சா யாரு அப்படின்னு பார்த்தா அந்த அம்மாவே சொல்றாங்க. அந்த சா அப்படிங்கிறவர் ஒரு காலேஜ் நடத்திட்டு இருப்பாரு நினைக்கிறேன், கல்வி நிறுவனம் வந்து வச்சிருக்காரு.
ஏதோ ஒரு சின்ன குழந்தைய
அவர் வந்து அவர் கூட ஒரு நண்பரோட பெண்ணுக்கு 15 வயசு சிறுமிக்கு வந்து பாலியல் தொடர்பான என்ன சொல்றது படங்கள், வீடியோக்கள் இந்த மாதிரிலாம் அனுப்பினதா அவர் போக்சோல வந்து அரெஸ்டா இருக்காரு அப்படின்னு இந்த அம்மா மெனக்கெட்டு மென்ஷன் பண்றாங்க. ஏன் உன்னைய பத்தி பேசிட்டு இருக்கிறோம், உன்னோட திருட்டுத்தனத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம்,
இல்ல, அதைத்தான் அவங்க சொல்லிடுறாங்களே, என்னுடைய பர்சனல் லைஃப்பை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க, அது அவசியம் இல்லைன்னு சொல்றாங்க.
உங்க பர்சனல் லைஃப் உங்க 4 சோத்துக்குள்ள இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லையே. நீங்க பர்சனலா கல்யாணம் முடித்த உங்களோட கணவர்கள் எல்லாருமே ரோட்ல வந்து நின்றுட்டு என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு கையில ஆளுக்கு ஒரு அப்ளிகேஷன் பேப்பரை வச்சுட்டு நிற்கும் பொழுது இது மீடியால பேசப்படாம எப்படி இருக்கும்? இன்னைக்கு ஒருத்தர் வந்து பேச போய் தான் இன்னும் 4 பேர் எந்திரிச்சு வந்து பேசியிருக்காங்க.
அது திருமாறன்ஜியே வந்து பேசுறாருன்னும் போது
அதான் சொல்றேன், அவரே பெரிய அண்டா உருட்டி அந்த அண்டாவை உருட்டி இவங்க விபூதி அடிச்சிருக்காங்கன்னா அப்ப இவங்க எவ்வளவு பெரிய அண்டா உருட்டியா இருந்திருப்பாங்க. அப்போ இந்த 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 ஆடியோல நீங்க மறுபடியும் மறுபடியும் கூர்ந்து கவனிக்க வேண்டியது, ஃபர்ஸ்ட் தன்னுடைய நோக்கி ஒரு இரக்கத்தை வந்து கட்டமைக்கிறாரு. இந்த இரக்கத்தை அப்படி கட்டமைத்து தன்னை ஒரு இரக்கமான ஒரு தம் மேல ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்கி
பாவம், நான் பாவங்க.
விட்டு நீங்களெல்லாம் யோக்கியர்களா என்னை பற்றி பேசுறதுக்கு, இப்படி ஒரு பர்சனலான ஒரு பேச்சை என் மேல பேசுறீங்களே நம்மளை கொஞ்சம் குற்ற உணர்ச்சிக்கு தள்ளி விட்டு, அதற்கப்புறம் எல்லாரும் யோக்கியர்களா, இங்க பாருங்க திமுக கட்சியில இருந்து ஒருத்தர் வந்து இந்த சா அப்படிங்கிற பிஜேபி கட்சியில போக்சோ ஆக்ட்ல உள்ள போனவர் கூட தொடர்புல இருக்கு, செலவுக்கு போய் அவர் போய் பணம் வாங்கிட்டு வர்றாரு அப்படின்னு இந்த அம்மா வந்து அந்த ஆடியோல சொல்லியிருக்காங்க. என் கேள்வி என்னன்னா, உன்னோட கேஸ்க்கும் இந்த ஆடியோவுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த
இல்ல, அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, அந்த சண்முகம் தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம்.
இது சொல்றாங்க, ஓகே ஒத்துக்கிறேன், அந்த ஓகே அந்த சண்முகம் வந்து இவரோட காரை வந்து எதுக்கோ ஒரு சினிமா ஷூட்டிங்காக கேட்டிருக்காரு, நாங்கள் திருப்பி அதுக்குண்டான செலவை தந்துடுவோம், ஏதோ ஒரு ஃபைட் சீன் போல ஏதோ எடுக்கணும் போல, ஆனால் நான் கொடுக்கல.
என்னுடைய காரை வந்து ஷூட்டிங்க்கு கேட்டாங்க.
அந்த காண்டில் தான், அந்த கோவத்துல தான் இவர் வந்து என்னை பற்றி பர்சனலாக உள்ள விஷயங்கள்லாம் பரப்பி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்றாரு. ஏம்மா, இந்த சண்முகம் அப்படிங்கிறவர் வந்து திருப்புவனம் வந்தாரா? இந்த சண்முகங்கிறவர் வந்து கார் பார்க் பண்ண சொல்லி அந்த அஜித்குமார் பையன்ட்ட எதுவும் சொன்னாரா? இல்ல இந்த சண்முகம் தான் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி உங்கள்கிட்ட சொன்னாரா? இல்ல அந்த சண்முகம் தான் சொல்லி அந்த 6 பேரை வந்து போலீஸ் படையை அனுப்பி கொலை செய்யற அளவுக்கு அடித்து துன்புறுத்த சொன்னாரா? இது எதுவுமே சண்முகம் வந்து லிங்க் கிடையாது. சண்முகத்துக்கும் உனக்கு பர்சனல் பிரச்சனை இருக்குது. நாளைக்கு நீ இப்படி கூட சொல்லலாம், எங்க வீட்டுக்கும் அவர் வீட்டுக்கும் காம்பவுண்ட் ஒரு பிரச்சனையா இருக்குது, அந்த கோபத்துல என்னை பத்தி பரப்புறாங்க அப்படின்னா உனக்கும் அவருக்கும் பிரச்சனை, அவர் தான் நம்ம பிரச்சனையை சொல்லுவாரு, உன் மேல என்னன்னு சொல்லுவாரு. ஆனா அவர் எங்க சொன்னாரு? ஊர்ல இருந்து ஒவ்வொரு ஊர்ல இருந்து ஒருத்தன் ஒருத்தன் எந்திரிச்சு வரான்.
ஆமா, இன்னைக்கு புதுசா வந்து செந்தில்குமார், முருகேசன் அப்படின்னு 2 பேர் வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க.
நாம பண மோசடின்னு பேசிட்டு இருந்தோம். ஓகே, வேலை வாங்கி தரேன் அப்படின்னு பணத்தை ரொட்டேஷன்ல விட்டு ஒரு மாதிரி ஆட்டையை போட்டுட்டு இருந்தாங்க. விவேகானந்தன் யாரு, பெரியசாமி யாரு, மூவேந்தன் யாரு, நம்ம நேத்திக்கு கேட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு என்ன கேள்வி அப்படி வருதுன்னா, திருமணம் செஞ்சு யாரெல்லாம் இவங்க வந்து ஏமாத்தி விட்டாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம திருமுருகன் மூலமா தெரிய வந்தது. இப்போ இன்னைக்கும் மறுபடியும் அந்த பண மோசடி, வீடு வந்து நான் விற்கிறேன்னு சொல்லி ஏமாத்தினது போக, இன்னைக்கு ஒருத்தர் வந்து முருகேசன் அப்படிங்கிறவர் வந்து மீடியால வந்து ஒரு வாக்குமூலம் கொடுக்காரு. என்னன்னா, இவர் மேல நாங்க கேஸ் கொடுத்துட்டோம், கேஸ் கொடுத்ததுக்கு முன்னமும் நாங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்குறோம், ஏம்மா என் பணத்தை திருப்பி தாங்கம்மான்னா அவங்க வந்து ஒரே வார்த்தை சொல்றாங்க, அதான் கேஸ் கொடுத்துட்டுல கோர்ட்ல பாத்துக்கலாம், ஜட்ஜிட்டு போய் வாங்கிக்கோ.
ஜட்ஜில போய் வாங்கிக்கோ.
இதை பார்த்ததுக்கு அப்புறமும் இத்தனை கேஸ்கள் வந்ததுக்கு அப்புறம்
ஆனா ஜட்ஜி கிட்ட போய் வாங்கிக்கோன்னு சொல்ற அளவுக்கு துணிச்சல் இருந்திருக்குது.
அதைத்தான் நாங்க சொல்றோம். இந்த இன்ஃப்ளூயன்ஸ் எதற்காக ஐயா? இவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, எஸ்பி கூட கான்டாக்ட் இருக்காங்க. எஸ்பிகளுக்கு, டிஎஸ்பிகளுக்கு, இல்ல போலீசார்களுக்கு, இல்ல இவர் சுற்றியுள்ளவர்களுக்கு என்ன தேவை இருக்குது இவங்களோட கான்டாக்டில் இருக்க, எதற்காக அவர்கள் இந்த மேடம் சொன்னாங்கன்ட்டு ஒரு டீம் அனுப்பி விசாரிக்கணும், ஒரு பையன் வந்து சாகடிக்கப்படணும், அந்த தேவை என்னன்னு கேட்டு கண்டுபிடிக்க வேண்டாமா? அதற்காக தான் இந்த டிஎஸ்பி சஸ்பெண்ட் மட்டுமே போதாது, அவரை நீங்க கஸ்டடியில் தூக்கிட்டு வந்து உங்களுடைய விசாரணையை தொடங்கினா மட்டும்தான் நிக்கிதாவை விசாரிக்கணும்.
நிகிதாவை தூக்கிட்டு வந்து விசாரிக்கணும்.
வரதட்சணை கொடுமையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக, அதாவது இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, சட்டம் தனக்கு கொடுத்த பாதுகாப்பை, பெண்களுக்காக கொடுத்த பாதுகாப்பான சட்டத்தை தன்னுடைய சுயநலனுக்காக மிக மோசமாக பயன்படுத்திருக்காரு. இதுக்கே இவங்களை தூக்கி உள்ள வைக்கணும். ஆமா, வரதட்சணை கொடுமை அப்படின்ட்டு எத்தனையோ இளைஞர்கள் அவங்க ஃபேமிலியை மொத்தத்தையும் மிரட்டி இவங்க பணம் வாங்கியிருக்காங்க. இதுதானே ஒரே நாள் தானா கல்யாணம் முடியுமா, அதுக்கு அடுத்த நாள் ஆஃப், அவ்வளவுதான், உனக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. இல்லை ஏன்னா நீ எனக்கு வரதட்சணை கொடுமை கேட்ட, நைட்டு வந்து எனக்கு வந்து பணம் கேட்ட வச்ச, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அப்போ இவங்களுக்கு போலீஸ் அங்கிருந்து அந்த எஸ்பி, அதான் இவங்களுக்கு தான் தொடர்பு இருக்க 3 மாவட்ட எஸ்பி வந்து என்ன சொல்றது, திருமாறன்ஜியவே அவரையே மிரட்டுற அளவுக்கு இருந்திருக்குது அப்படின்னா அவர் ஒன்றும் பெரிய லாடுலாம் இல்லை, இருந்தாலும் சொல்றேன்.
திருமாறன்ஜியே மிரட்டுறாங்க. இருந்தாலுங்க ஒரு ஏரியாவில் ஒரு தலைக்கட்டு, அவரும் சொல்றாருல, என் கல்யாணத்துக்கு பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்தாங்க, ஆயிரக்கணக்கான பேர் வந்தாங்க, அவங்க ஒரு குடும்பத்துல ஒரு 10 பேர் வந்தாங்க.
ம் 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 ஏங்க, அவருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தது ராமகோபாலனுங்க. யாரு? இந்து முன்னணி போற இந்த ராமகோபாலன் தான் இந்து முன்னணியோட என்ன சொல்றது குருவாச்ச இந்து முன்னணியோட ஃபவுண்டர்.
ராமகோபாலன் ஜி.
ஸோ அவங்க தான் நடத்துனாங்க திருமுருகன் மாநாடு. இந்த அம்மா ஃபேஸ்புக் பேஜ்ல போய் பார்த்தீங்கன்னா அந்த முருகன் மாநாட்டுக்கு அவ்வளவு விளம்பரம். நாம வந்து போன இன்டர்வியூல வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தோம், முருகன் என்ற பெயரை பயன்படுத்தி சிலர் வந்து திருடுவது போல இந்த அம்மாவும் வந்து திருடுறாங்க, முருகங்கிற பெயரை பயன்படுத்தி முருகன் மாநாடு நடத்துனாங்க, அதுல அரசியல் பேசுனாங்கன்னு சொன்னோம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து முருகன் மாநாட்டை பத்திலாம் நீ எப்படி பேசலாம், நீ எப்படி சொல்லலாம்.
எதுக்கு தேவையில்லாம முருகனை பத்தி பேசுறீங்க?
இப்ப பாருங்க, திருட்டு தொழில் செய்கிற இந்த நிகிதா எந்தவித குற்ற உணர்ச்சி இல்லாம அந்த முருகன் மாநாடு போட்டோலாம் போட்டிருக்கிறாங்களே, இப்ப இதுக்கு நான் என்ன பதில் சொல்வீங்க சொல்லுங்க? ஏன் இவங்க இங்க வரணும்?
அப்ப சேகர் பாபு சரியாதான் சொல்லியிருக்கிறாரு, அது சங்கிகள் மாநாடு தான்.
அண்ணாமலையை ஃபாலோ பண்றாங்க, அது சங்கிகள் மாநாடு தான். அதான் சொன்னோம்னா முருகன் வந்து மக்களுக்கு நெருக்கமானவன். அந்த முருகனை யார் எப்படி விற்கிறாங்க, எப்படி பயன்படுத்துறாங்கிறதா மேட்ரு. இப்போ சேகர் பாபு ஒரு மாநாடு நடத்தினாரு, இவங்களும் ஒரு மாநாடு நடத்துறாங்க, ரெண்டுமே அரசியலாவே வச்சுக்கலாம். ஆனால் சேகர் பாபு வந்து அங்க உட்காந்துட்டு அண்ணாமலையை திட்டி பேசல, அல்லது மோடியை திட்டி பேசல, அல்லது அமித்ஷாவை திட்டி பேசல. முருகனுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு இவங்க கலைஞ்சு போயிட்டாங்க.
முருகனின் அருமை,
ஆனா இவங்க என்ன செஞ்சாங்க, ஆறுபடை முருகன் வீட்டை வந்து அந்த பக்கம் செட்டு போட்டு வச்சுட்டு அதுக்கு பின்னாடி உட்காந்து இங்க வந்தவங்க எல்லாம் அங்க உட்கார வச்சு வண்ட வண்டையா அரசியல் பேசி திரு குன்றத்தை காப்போம் குமரனை காப்போம் கடவுளுக்கே இவனு காடாக என்ன சொல்றது பாதுகாப்புக்கு இவனை கிளம்பி நின்றாங்க.
முருகனை பத்தி பக்தி பாடல் நீ வந்து கடவுளை காப்பாத்த போறியா?
ஆமா, அந்த அண்ணாமலையை ஃபாலோ பண்ற இந்த நிகிதா இந்த முருகன் மாநாட்டுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, இவங்க வந்து அந்த மாநாட்டை எந்த பர்பஸ்க்காக பயன்படுத்தாங்க. நான் மறுபடியும் பதிவு செஞ்சுக்கிறேன், முருகன் என்பவர் சாதாரண மக்களின், வெகுஜன மக்களின், தமிழ் மக்களின் நெருக்கமான கடவுள்.
ம் ம் ம்.
அந்த கடவுளை வைத்து இவர்கள் அரசியல் செய்வதை தான் நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிறோம், விமர்சிச்சுட்டு இருக்கிறோம், கண்டிச்சிட்டு இருக்கிறோம், ஏமாந்துராதீங்க அப்படின்னு எச்சரிச்சிட்டு இருக்கிறோம்.
அந்த அம்மாவை வந்து ஒரு இடத்துல 2 மணி நேரம் பிடிச்சி வச்சுட்டாங்க, காரோட மடக்கி பிடிச்சிட்டாங்க அப்படிலாம் செய்திகள் வந்தது.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த அம்மா உயிருக்கு ஆபத்து, இரண்டு பக்கமும் இருந்த ஆபத்து. என்ன அப்படின்னா, ஒண்ணு பொதுமக்கள் சமகோபம் இருக்காங்க,
ஆளாளுக்கு பிடிச்சுக்கிறாங்க.
பொதுமக்கள் சம கோபத்துல இருக்காங்க. என்னன்னா, அஜித்குமாருங்கிற அந்த இளைஞரோட மரணம் வந்து அவ்வளவு அசாதாரணமானது. ஒரு விசாரணை படத்துல நாங்க அதை பார்த்துட்டு ஏகப்பட்ட பேர் வந்து கண்ணீர் தழும்ப போலீஸை பார்த்தாலே பயந்தோ அல்லது போலீஸ்னாலே ஐயோ இப்படிலாம் இருப்பானுங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்ததை கண்ணு முன்னாடியே நிகழ்த்தி காட்டிருக்காங்க அந்த 6 போலீஸ்காரங்க. அதை வந்து இவங்களால இப்போ வரைக்கும் ஜீரணிக்க முடியல. அதோட வெறுப்பு தான், அதோட கோபம் தான் வந்து நிகிதா மேல பாயுது. நிகிதா வந்து அந்த நகைகள் இருந்ததா இல்லைங்கிறதே டவுட்டுன்னு சொல்லிட்டு இருந்தவங்கலாம் எப்போ இவங்க மேல மோசடி வழக்குன்னு ஒரு எஃப்ஐஆர், ஒரே ஒரு எஃப்ஐஆர் வெளியில வந்ததோ திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாருமே பயங்கர கோபத்துல இருக்காங்க. ஒருவேளை தமிழ்நாட்டு மக்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. ஒருவேளை இவங்க பப்ளிக்ல இருந்து ஏதாவது ஒரு வார்த்தை விட்டு, ஏன்னா இவங்க வாய் வந்து பயங்கர நீளமா இருக்குது, புரியுதுங்களா? ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறத நினைச்சு இந்த இப்போ ஆடியில பேசுனதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, புத்திசாலித்தனமா பேசுறத நாங்க நினைத்து மற்றவர்களை கோர்த்து விடுறது, இல்ல என்ன சொல்றது அதுல ஒரு ட்ராப் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க.
வாய் வாய்
அதெல்லாம் நான் சொல்றேன், அந்த முருகேசன், ஒன்றிய செயலாளர் முருகேசன் அப்படிங்கிறவருக்கு ட்ராப் வைக்கிறாங்க, சாங்கிறவங்க உள்ள எடுத்துவாங்க. அதாவது பிஜேபி டிஎம்கே ஆளும் சிபிஐ கவனிச்சிட்டு இருக்கிற ஒன்றிய அரசு, தமிழ் சிபிசிஐடியை கவனிச்சிட்டு இருக்கிற தமிழ்நாடு அரசு, இதுல ரெண்டு கட்சியிலையும் சம்பந்தப்பட்டிருக்கிறவங்கள அப்படியே இவங்க உள்ள கொண்டு வராங்க. இந்த அளவுக்கு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு லேடி வந்து பொதுமக்கள் கையில கிடைத்தால் பொதுமக்கள் வந்து பிடிச்சு கொடுக்க தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. காலையில கோயம்புத்தூர் சைட்ல இது அமுத சுரபின்னு ஒரு ஹோட்டல்ல இந்த அம்மா இருந்திருக்காங்க.
ஆமா,
அதை பார்த்துட்டு அங்க பிஎம்எஸ் பாரதிய மஸ்தூர் சங்கத்துல இருக்கிற ஒருத்தர் வந்து அவரை பார்த்து அங்கேயே 2 மணி நேரம் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. லாக் பண்ணிட்டு போலீஸ் 100க்கும் ஃபோன் பண்ணிருக்காங்க, லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லயும் புகார் கொடுத்துருக்காங்க. 100ல இருந்து கடைசியில ஒன்றும் இல்லை விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. ஒருவேளை அவங்களுக்கு இந்த இது இருக்கலாம், அவங்க மேல குற்றச்சாட்டு எதுவும் இல்லை, குற்றம் சாட்டப்பட்டது அந்த 6 போலீஸ்காரங்க, அவங்க தான் கொன்னாங்க. இவங்க ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரு ஆள், அவ்வளவுதான். அதற்கு மேல இவங்க அவங்களை அரெஸ்ட் பண்ணதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. இதுல வந்து போலீஸுக்கு வந்து சரியான தெளிவு இல்லை. என்ன தெளிவு இல்லை அப்படின்னா, இவங்களை நம்ம அரெஸ்ட் பண்ணலாமா கூடாது, அரெஸ்ட் பண்றதா நான் எந்த கேஸ்ல நான் வந்து அரெஸ்ட் பண்றது, எனக்கு எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்குது அப்படின்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அவங்க வந்து என் கையை விட்டு நீ போயிருமா, இவனுக்கு ஒன்னையே நான் கட்டி காப்பாற்றணும், ப்ரெஸ்ஸை சந்திக்கணும், இதுக்கு 4 பேப்பர் நான் எழுதணும் கூட நினைச்சிருக்கலாம். அவங்க விட்டுட்டாங்க. அவங்க வந்து அந்த பாரதிய மஸ்தூர் சங்கத்துல இருக்கிறது ரொம்ப விவகாரமானவர் இருப்பார் போல, அவரு மொத்தமும் போன் ரெக்கார்டு வச்சிருக்காரு. போலீஸ்கிட்ட பேசுனது, 100ல பேசுனது, லோக்கல் ஸ்டேஷன்ல பேசுனதுன்ட்டு அவர் எல்லாத்தையும் எடுத்து அவர் வெளியில விட்டுருக்காரு. ஆக மக்கள் வந்து ஒரு கோவத்துல இருக்கிறாங்க. அந்த கோவத்துக்கு இவங்க ஆட்பற்றக்கூடாது. தர்ம அடி கொடுக்கறது இதெல்லாம் வந்து திடீர்னு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நடந்தது. ஏன்னா ஒருத்தன் காலேஜ் எந்த மூஞ்சில போக முடியும்,
இவங்க காலேஜுக்கே போகலையாம, காலேஜ் திறந்தது பிறகு இந்த வருஷம் இந்த காலேஜ் திறந்து இப்பன்னு இல்லை, காலேஜ் திறந்ததுல இருந்து ஒரு நாள் தான் போயிருக்கிறாங்களாம்.
அங்கேயும் ஏதாவது இன்ஃபுளுன்ஸ் தான்.
ஆமா,
அப்போ அதை விட மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது. உயிருக்கு ஆபத்துன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, சாட்சி சொன்ன சக்தீஸ்வரன் மேலேயே பார்த்து இருந்துக்கோன்னு ஒரு போலீஸ்காரர், சாதாரணமான ஒரு கான்ஸ்டபிள் சிப்பாய் வந்து அவர் வந்து சொல்றாரு. இத்தனை எஸ்பிகள், இத்தனை இன்ஃபுளுன்ஸ், உயர் அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் இதுல சம்பந்தப்படுறதா சொல்றாங்க. அப்போ இத்தனை பேருக்கும் நிகிதா வாய் திறந்தால், நிகிதா வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தால் அவங்களுக்கு எல்லாமே இது வந்து என்ன சொன்னா நிகிதா தான் கீ. இந்த நிகிதா வாயை திறந்தால் இவங்க வந்து ஓப்பனா வாயை திறந்து முருகேசன் பேரை சொல்லி பார்க்குறாங்க, அப்புறமா சாங்கிற பேரை உள்ள இழுத்து பார்க்குறாங்க. நேற்று வந்து விவேகானந்தங்கிற பேரை உள்ள இழுத்து போட்டாங்க, பெரியசாமிங்கிற பேரு, மூவேந்திரங்கிற பேரு, இங்கே தான் வந்து காசு போகும், அவங்க தான் வந்து அரசு வேலைக்கு செட்டப் பண்ணி கொடுப்பாங்கங்கிற வரைக்கும் இவங்க வந்து நூல் விட்டுட்டாங்க. இந்த நூல் இன்னும் நீடித்தால், நீண்டால், ஆமா இது மாலையாக பின்னா நிறைய பேருக்கு மலர் வளையமாயிடும் அவங்களுடைய லைஃபுக்கு மீன்ஸ் அவங்களுடைய வேலைகளுக்கு, அப்புறமா ஜெயில களிதான் சாப்பிடணும்.
கோத்து விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஸோ இந்த அதிகார வர்க்கம் வந்து இப்போ பயங்கரமாக சிந்திக்கும். இந்த நிகிதா இருந்தால் தானே பிரச்சனை, இல்லாம போனா அப்படின்னு ஒரு அவங்கள வந்து என்ன சொல்றது, ஏதாவது செய்யுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு அச்சமும் பயமும் வருது.
தெரியல. ஆனா
ஏன்னா சாதாரணமான விஷயமா இது இல்லை. எப்படி வந்து நாம எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காத மதுரையா சிவகங்கை பக்கத்துல இருக்கிற ஒரு காலேஜில் இருக்கிற ஒரு ப்ரொஃபஸர் வந்து ஆளுநர் பன்வாரிலால் வரைக்கும் ஒரு லிங்க் இருந்தது. மிக மோசமான லிங்க், செக்ஸ் ராக்கெட் அப்படின்னு அந்த நேரத்துல மிக பயங்கரமா பேசப்பட்டுச்சு. அப்படி இருக்கும் பொழுது சிவகங்கையில இருந்து இந்த லிங்க் எங்கெங்க விரியுது, எங்கெங்க போகுது, என்ன காரணத்திற்காக இப்போ வரைக்கும் தெரியல. என்ன பர்பஸ்க்காக இந்த டிஎஸ்பி வந்து இவங்களுக்கு செஞ்சு கொடுக்காங்க. ரிலேஷனாவே இருக்கட்டுங்க. அந்த 3 மாசம் அந்த 3 எஸ்பி இருக்கார்ல மிரட்டினார்ல, நம்ம திருமாறனை மிரட்டினார்ல, அந்த 3 எஸ்பி இவங்களுக்கு ரிலேஷன்னா அப்ப இவங்க ரிலேஷன் மட்டும்தான் மொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயும் இருக்கிறாங்களா? அந்த கேள்வி வருதுல்ல. சரி, ரிலேஷனா இருந்து செஞ்சானா ஏன் செய்யணும்? ரிலேஷனா இருந்தா என்னால எந்த லெவலுக்குனாலும் செய்யலாமா? கொலையே செஞ்சு போடலாமா? அப்ப இந்த ரிலேஷன்ஸ் இல்ல வேற என்ன ரிலேஷன்ஷிப் இங்க கண்டுபிடிக்க வேண்டியது ஒரு முக்கியமான வேலையா இருக்குது. அதற்கு வந்து அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஏன்னா இது வந்து அங்கங்க கேட்டுட்டு இருக்குது, கேட்டுட்டு இருக்குது, அப்படியே போயிட்டு இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த கேஸே வந்து அஜித்குமார் கொலையிலிருந்து மாறி நிகிதாவின் மீது போயிட்டு இருக்குது. நாமளும் வந்து அவ்வளவுதான், அஜித்குமாருக்குண்டான வேலை முடிஞ்சிருச்சு. அவருக்கு வீட்டுல வந்து வீடு கொடுக்குறாங்க, நிலம் கொடுக்குறாங்க. சரி, அவருக்கு வந்து நிலம் கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க, அவங்க தம்பிக்கு வந்து வேலை கொடுத்துட்டாங்க, முதல்வர் வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டாரு அப்படின்னு நாம ஒரு பக்கம் ஆறுதல் அடைகிற அதே நேரத்துல ஆறுதல்னா அதெல்லாம் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி நடக்கும்.
அரசு வேலை
ஆனா அப்படி இல்லை. இது இந்த நிகிதாக்கள் போல இன்னும் நிகிதாக்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். அஜித்குமார் போல இன்னும் நிறைய பேர் வந்து பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும்.
பாதிக்கப்பட்டிருக்கலாம், பாதிக்கப்பட்டிருக்கலாம்.
ஆமா, இதுக்கு அதான் நான் சொல்றேன்ல, இன்னைக்கு வந்து அவர் அந்த நகையை எடுத்துட்டு ஓடினாரு, அதனால சுட்டோம், இல்ல அதனால அவர் தடுக்கி விழுந்து கிணத்துல விழுந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னா, நாம இதே சோசியல் மீடியால வயசான ஒரு பொம்பளை தள்ளு வண்டியில வச்சுட்டு வந்த பொம்பளை, கோயிலுக்கு வந்த பொம்பளைட்டு இருந்து இப்படி நகையை எடுத்துட்டு போயிருக்கிறா, உனக்கு இது தேவைன்னா நம்ம எழுதியிருப்போம், நாமளே பேசியிருப்போம். ஸோ இந்த இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸை குறித்த கேள்வி இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. உடனடி தீர்வு அப்படின்னு நம்ம பாயாம நிதானமாவே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த கேஸ்ல நம்ம இன்னொரு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். இது போன்ற, அதாவது அந்த அஜித்குமார் போன்று இன்னும் எத்தனையோ இளைஞர்கள் இவங்களால பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை இன் ஃபியூச்சர் பாதிக்கப்படலாம். இந்த நிகிதா, ஆமா, அவர்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் எந்த விதத்துல பாதிக்கப்பட்டாங்க, எந்த விதத்தில் மிரட்டப்பட்டார்கள், காலேஜில் கட்டாயம் இதை விசாரிக்கணும், பாவம் குழந்தைகள்.
அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸே கூட பாதிக்கப்பட்டிருக்கலாம். காலேஜிலே விசாரிக்கணும்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்க இந்த சங்கி மைண்ட் செட்ல இருந்து அவங்க படிக்கிறாங்க அப்படின்னா அப்போ அவங்கள இவங்க எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, அவங்க எவ்வளோ பாதிப்பாகும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு வகையில ஒரு நன்மை நடந்திருக்குன்னா, இத்தனை பேரும் வந்து அந்த அம்மா வந்து இதை மாற்றணும் அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எழுதியிருக்காங்க. அப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி அவங்களோட ஃபேஸ்புக்லாம் எப்படி பார்த்துருப்பாங்க, இது ஒரு சங்கியா இருக்குதே, இது இப்படிதான் இருக்குன்னா அப்போ அந்த கட்சியும் இப்படிதான் கூட நினைச்சிருக்கலாம், இல்லை இவங்களோட செயல்பாடுகளும் இப்படிதான் இருக்குன்னு கூட நினைச்சிருக்கலாம். அந்த அடிப்படையில இவங்க ஒரு தவறான முன்னுதாரணமா வச்சு பிள்ளைங்க இந்த மாதிரி ஆட்கள்ல இருந்து விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்னும் நல்லா பாருங்க, அந்த போக்சோ ஆக்ட்ல சிக்குனதும் யாருன்னு பாத்தீங்கன்னா அதுவும் பிஜேபியோட நிர்வாகி தான்.
பிஜேபி.
பொருளாதார பிரிவு நிர்வாகியாம். எங்க இருந்தா இப்படி பிடிச்சிட்டு வரீங்க? அந்த அண்ணாமலைக்கு இந்த அம்மா இவ்வளவு கோஷம் போட்டிருக்காங்களே, என்னெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னா, நீ யூனியன் மினிஸ்டர் ஆகணும், நீ வந்து இடி சிபிஐ இதெல்லாம் நீ வந்து உன் கைக்குள்ள வச்சுக்கணும் அண்ணாமலைஜின்னு இவங்க போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட் வச்சு நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த அம்மா எந்த கணக்குல போட்டிருப்பாங்கன்னு.
அவர் ஒரு ஐபிஎஸ், அவர் ஒரு ஐபிஎஸ்.
நீ இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் நீ எடுத்துட்டா அப்புறம் எதுக்குடா நான் இந்த டிஎஸ்பி எல்லாம் பேசிட்டு இருக்கணும், நான் நேரா அண்ணாமலைஜிட்டே பேசிக்கிட்டுவேனே. அண்ணாமலைக்கும் எனக்கு இந்த தொடர்பு இருக்குன்னா போதுமே, சிபிஐ நம்மளை நெருங்குமா என்ன, இடி நம்மளை பக்கம் வருமா என்ன, என்ன கேஸ் யாருனாலும் நீ கொடு, அதெல்லாம் நாங்க அப்படியே காத்துல விட்டு போயிடுவோம். அந்த தனா விட்டு இருந்துக்குல்ல. இப்போ இந்த அம்மா வந்து பர்பஸ்ஃபுல்லாகவும் அப்புறமா என்ன சொல்றது இயல்பாகவே ஒரு சங்கி குணம் மிகுந்தவர்கள். அதனாலதான் இவ்வளவு ஃப்ராட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சங்கிக அப்படின்னா ஃப்ராடு, ஃப்ராடுனா சங்கிங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல வேற எந்த டெஃபினேஷனுமே தேவையில்லை. இத்தனையும் செய்துவிட்டு இப்போ இந்த எனக்கு தெரிந்து முதல் நாளும் இரண்டாம் நாளும் துள்ளிய பிஜேபி தொண்டர்கள் இவங்க யாருமே வந்து இன்னைக்கு வந்து வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, சிக்கினது இவங்க வகையரா, நம்ம சேக்காளி நம்ம சோக்காளி இப்படி மாட்டிக்கிட்டாங்களே, ஐயோ பச்சையெல்லாம் மாட்டிருக்கு, கொஞ்சம் இல்ல நஞ்சம் இல்ல, திரும்பி வா, ஆமா திரும்பி வா தலைவா அப்படின்லாம் போஸ்ட் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.
நம்ம வேற பக்கம் வண்டி ஓட்டுனா இந்த பக்கம் திரும்பி.
அப்போ ஒரு ஃப்ராடு இன்னொரு ஃப்ராடை விரும்புவதும் அதை நோக்கி பயணிப்பதும் நடக்கும் அப்படிங்கிறது உறுதியா இருக்கிறது. இதனை கடந்து மக்கள் வந்து இன்னும் பாதிப்பாகாமல் இருக்க உடனடியாக அரசு இல்லை நீதிமன்றம் தலையிட்டு நிகிதாவை காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டும். டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தை எடுத்து விசாரிக்க வேண்டும். அது போக இந்த நெட்வொர்க் மொத்த நெட்வொர்க்கையும் குறித்த விரிவான தெளிவான ஒரு என்ன சொல்றது வெளிப்படைத்தன்மையான ஒரு தகவல்களை ஊடகங்கள் வழியாகவும் அரசே தனது பக்கங்கள் வழியாக மக்களுக்கு வந்து தெரிவிக்க வேண்டும். ஏன்னா மக்கள் வந்து இந்த விஷயத்துல ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க. எப்பவுமே மக்கள் சென்சிட்டிவ் தான். இந்த விஷயத்துல வந்து தனக்கு தன் வீட்டு பையன் இறந்ததாகவே ஒரு கவலையும் ஒரு பயமும் இருக்குது. அதை தீர்க்க வேண்டியது அரசோட கடமை.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.